வீட்டில் எப்போ பார்த்தாலும் படி படிங்கிற சொல்லிட்டே இருக்காங்க. அதுவே எரிச்சலாக இருக்குது. என்ன பண்ணுறது? எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்குது.
டாடிஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்லையா? உங்க பேரண்ட்ஸுக்குன்னு இருக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். அவங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஜேர்னி பண்ணி வந்திருப்பாங்க அந்த விஷயத்த சொல்லிடுறேன். கல்யாணம் முடிஞ்ச ஒரு வருஷத்துல என்ன கேட்பாங்க அப்படின்னா, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கட்டும், அவங்களுடைய மாமியாரா இருக்கட்டும், எல்லாரும் என்ன கேட்பாங்க? என்னப்பா எதுவும் விசேஷம் இல்லையான்னு கேட்பாங்க. கரெக்டா? ஒரே வருஷத்துல கேட்பாங்க, என்னப்பா விசேஷம் இல்லையான்னு கேட்பாங்க. அந்த ஒரு வருஷம் அது பெருசா தெரியாது. அந்த ஒரு வருஷம் பெருசா தெரியாது. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுல இருந்து, எதிர்த்த வீட்டுல இருந்து, கல்யாண வீட்டுக்கு போறதுல இருந்து, சடங்கு வீட்டுக்கு போறதுல இருந்து, ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போற இடத்துல எல்லா இடத்துலயுமே இந்த கேள்வி அவங்களை துரத்திக்கிட்டே வரும். உங்களுடைய தாயையும் தகப்பனையும் இந்த கேள்வி துரத்திக்கிட்டே வரும். அப்புறம் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு ஒரு மனக்கவலை வந்துடும். இந்த மனக்கவலை என்ன பண்ணும்? ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை ஜோசியக்காரனையும் பார்க்க வைக்கும், அத்தனை பேர்ட்டையுமே பரிகாரம் பண்ண வைக்கும், அவன் சொல்லக்கூடிய அத்தனை கோவில்களுக்கும் போக வைக்கும். கிறிஸ்டினா இருந்தா போய் இருக்கிற எல்லா சர்ச்சுக்கும் போவாங்க, முஸ்லீமா இருந்தா எல்லா மாஸ்க்குக்கும் போவாங்க, தர்காவுக்கு போவாங்க, என்னென்ன சொல்றாங்களோ அத்தனையும் பண்ணுவாங்க. பக்கத்துல கூடிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து சென்னையில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ஏறாத ஹாஸ்பிட்டல் இருக்காது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி அவங்களுக்கு தெரியும். 3 மாசம் கழிச்சு அவங்க கன்சீவ் ஆயிருக்கிறாங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க இல்லையா, உங்களுடைய அம்மாவுடைய மாமியார் இருக்கிறாங்க இல்லையா, அது வரைக்கும் அவங்க வந்து பெருசா கண்டுக்கிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? 3 மாசம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நிக்காத, நடக்காத, படுக்காத, எந்திக்காத, தூங்காத, புரண்டு படுக்காத, அவ்வளவு கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. தாங்கு தாங்கு தாங்குவாங்க. ஏன்? நீங்க உருவாகி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கிடைச்சிருக்கே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. அந்த 3 மாசத்துல இருந்து 5 மாசத்துக்கு ஒரு ஸ்கேனு, 7 மாசத்துக்கு ஒரு ஸ்கேனு, 9 மாசத்துக்கு ஒரு ஸ்கேனு, டெலிவரி டேட்டு, அதுல 3 மாசம், 5 மாசம், 7 மாசம், 9 மாசத்துல கை நல்லா இருக்கா, கால் நல்லா இருக்கா, மூளை நல்லா இருக்கா, தலை நல்லா இருக்கா, குழந்தை நல்லா வளர்ந்துருக்கா, காது நல்லா கேக்குதா, ஆக்டிவா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு குழந்தை நல்லபடியா பிறக்கணும், சிசேரியன் ஆயிடக்கூடாது, நார்மல் டெலிவரி ஆயிரணும். அப்படி நார்மல் டெலிவரி ஆனா வந்து அழகு குத்திக்கிறேன், இல்ல மாலை போட்டு கோயிலுக்கு வர்றேன், இந்த பரிகாரம் பண்றேன், சம்திங் ஏதோ ஒண்ணு கோயிலுக்கு சாமியை வேண்டிக்கிட்டு போவாங்க. அதையும் மீறி என்ன நடக்கும்? சில இடங்கள்ல மேக்சிமம் நீங்க ஆப்ரேஷன் தான் நடக்கும், ஆப்ரேஷன் நடக்கும். ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு தாய்க்கு வந்து ஒரு ஊசி போடுவாங்க. அந்த ஊசியோட வலி வந்து அவங்களுடைய ஆயுள் முழுக்க இருக்கும். அந்த வலியையும் தாங்கி உங்களை பெத்தெடுப்பாங்க. பெத்தெடுத்த உடனே அதுக்கடுத்து ரிலாக்ஸ் ஆயிருக்குமா? ரிலாக்ஸ் ஆகாது. அடுத்தடுத்து தடுப்பூசி போடணும். உங்க அப்பா அவர் ஆட்டோ டிரைவரா இருப்பார், ரொம்ப சாமானியா வீட்டுல இருந்து வந்தவரா இருப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு? திடீர்னு நைட்டு 12 மணி சவாரி முடிச்சுட்டு வருவார். மொரப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஊருக்கு அப்பதான் 12 மணி சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வந்து அப்பதான் தூங்கணும்னு படுப்பாரு. அப்பதான் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க ஆட்டத்தை காட்ட ஆரம்பிப்பீங்க. நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு தேவையே இல்லாம அழ ஆரம்பிப்பீங்க. நீங்க பசிக்கு அழுகுறீங்களா, வயிற்று வலிக்கு அழுகுறீங்களான்னு தெரியாது. அந்த அழுகையும் சமாளித்து உங்களை கட்டி காப்பாத்தி பொண்ணு போல உருவாக்கி உட்கார வச்சு இங்க கொண்டு வந்து படிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், படிக்கணும். இவ்வளவுதான். இது மட்டும் தானே எதிர்பார்க்கறாங்க. உங்ககிட்ட வேற என்ன எதிர்பார்க்கறாங்க?
இப்போ நான் சொல்றேன், உங்க பேரண்ட்ஸுக்கு, எல்லா பேரண்ட்ஸுக்கும் இருக்கக்கூடிய சைக்காலஜி என்ன அப்படின்னா, என்னை விட என் பையனோ என் பொண்ணோ சிறந்தவர்களாக வர வேண்டும் என்பதுதான் உங்களுடைய தாய் தகப்பனுமாக இருக்கக்கூடிய அதிகபட்ச எதிர்பார்ப்பு. கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா? என்னை விட பெஸ்டா என் பிள்ளைங்க இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு படிக்கணும். படிப்பு ஒண்ணுதான் உங்களை பெஸ்டா கொண்டு வந்து காப்பாற்றும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க படி படின்னு சொல்லி டார்ச்சர் பண்றாங்களா? படி படின்னு டார்ச்சர் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம படிக்க உட்காந்துட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்களா? நாமளே காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சு, நாமளே சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு 9 மணி வரைக்கும் சும்மா வச்சு ஷோ காட்டுங்களேன் உங்க அப்பா அம்மாக்கு. இதெல்லாம் ஒரு ட்ரிக் அப்புறமா சொல்றேன். இது சும்மா ஒரு ஷோ காட்டுங்களேன், புக் எடுத்து உட்கார்ற மாதிரி. ஆனா இடையில போன் வைக்கக்கூடாது. வச்சு படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அந்த டார்ச்சர் உங்களுக்கு வராதா? ரெண்டாவது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் படிப்போமே அப்படின்னு சொல்லி புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, இந்த சின்ன சின்ன டார்கெட் என்ன பண்ணு தெரியுமா? உங்க மூளைக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும். என்ன செய்ய, ஒரு சிம்டம்ஸ், ஒரு சிக்னல் கொடுக்கும். என்ன தெரியுமா? 5 நிமிஷம் நீங்க படிக்க உட்காருவீங்க, அது ஃபுல் ஆகிற வரைக்கும் உங்க மைண்ட் என்ன பண்ணும்? சரி, அது ஃபுல் ஆகலையா, அது கரெக்டா சப்ஜெக்ட் முடிக்கலையே, அந்த மேக்ஸ் சம் கரெக்டா போடலையே அப்படின்னு உங்களுக்கு அது என்ன பண்ணும்? ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணீங்க? உங்களை அறியாமலே 5 நிமிஷங்கிறது 10 நிமிஷம் ஆகும், 10 நிமிஷங்கிறது 15 நிமிஷம் ஆகும். ஓரளவுக்கு உங்களை அறியாமலே அந்த படிப்பு மேல சின்ன சின்னதா இன்ட்ரெஸ்ட் ஆகும், கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன டார்கெட் வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியா படிக்கிறதுக்கான அங்க வாய்ப்பு இருக்கு, சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையும்.